இரண்யனை கொல்வதற்காக நரசிம்மர் தூணிலிருந்து வெளிப்பட்டார். அதிபயங்கர உருவம், சிங்கமுகம், மனித உடல், இதுவரை பார்க்காத வித்தியாசமான அமைப்பு. இதை பார்த்தார்களே இல்லையோ, இரணியன் பணியாட்கள் தங்கள் ஆயுதங்களை போட்டுவிட்டு ஓடிவிட்டனர். தனிமை நின்ற இரணியனை மகாவிஷ்ணு அப்படியே தூக்கி மடியில் வைத்தார். குடலை பிடுங்கி மாலையாக போட்டார். இதை கண்டு வானவர்களே நடுங்கினர். அவர்கள் நரசிம்மரை துதித்து சாந்தியாகும்படி வேண்டினர். பயனில்லை. மகாலட்சுமி கூட அவர் அருகில் செல்ல பயந்தாள். என் கணவரை இப்படி ஒரு கோலத்தில் நான் பார்த்ததே இல்லை. முதலில் யாரையாவது அனுப்பி அவரை சாந்தமாக்குங்கள். பிறகு நான் அருகே செல்கிறேன் என்றாள். அவர் அருகில் செல்லும் தகுதி அவர் பக்தனான பிரகலாதனுக்கு மட்டுமே இருந்தது. தேவர்கள் அவனை நரசிம்மர் அருகில் அனுப்பினர். பிரகலாதன் அவரை கண்டு கலங்கவில்லை. அவனுக்காக தானே அவர் அங்கு வந்திருக்கிறார். தன் அருகே வந்த பிரகலாதனை நரசிம்மர் அள்ளி எடுத்தார். மடியில் வைத்து நாக்கால் நக்கினார். பிரகலாதா, என்னை மன்னிப்பாய் என்றார். அவனுக்கு தூக்கி வாரி போட்டது. சாமி, தாங்கள் ஏன் இவ்வளவு பெரிய வார்த்தையை சொல்கிறீர்கள் என்றான். உன்னை நான் அதிகமாக சோதித்து விட்டேன். சிறுவனாக நீ என்னை மீது கொண்ட பக்தி உறுதியாய் நிற்பதற்காக பல கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். உன்னை காப்பாற்ற மிகவும் தாமதமாக வந்திருக்கிறேன். அதற்காகத்தான் மன்னிப்பு என்றார் நரசிம்மர். பிரகலாதனுக்கு கண்ணீர் வந்துவிட்டது. மகனே, என்னிடம் ஏதாவது வரம் கேள் என்றார் நரசிம்மரிடம். பிரகலாதன், ஐயனே, ஆசைகள் என் மனதில் தோன்றவே கூடாது என்றான். பணம் இருக்கிறது, படிப்பு இருக்கிறது, ஆனால் ஆசை வேண்டாம் என்கிறான் பிரகலாதன். குருகுலத்தில் அவன் கற்றது சம்பாதிக்கவும் நாடாளவும் மட்டும் அல்ல, இறை சிந்தனையும் வளர்த்து கொள்வதற்கு படித்தால் மட்டும் போதாது, பண்பையும் வளர்த்து கொள்ள வேண்டும். பிரகலாதனின் இந்த பேச்சு நரசிம்மரின் மனதை உருகிவிட்டது. பகவானை கண்டு பக்தன் தான் உருகுவான். இங்கோ கோபமாய் வந்து வேகமாய் இரணியனின் உயிரை எடுத்த பகவான் பக்தனை கண்டு உருகி போனான். இந்த சின்ன வயதில் எவ்வளவு நல்ல மனது, ஆசை வேண்டாம் என்கிறானே. ஆனால் அவர் விடவில்லை. ஏதாவது நீ கேட்டுத்தான் ஆக வேண்டும். நரசிம்மர் விடாமல் கெஞ்சினார். பகவான் இப்படி சொல்கிறார் என்றால் தன் மனதில் ஏதோ ஆசை இருக்கத்தான் வேண்டும் என்று முடிவெடுத்த பிரகலாதன், இறைவா, என் தந்தை உங்களை நிந்தித்து விட்டார். அதற்காக தண்டித்து விடாதீர்கள். அவருக்கு வைகுண்டம் அளியுங்கள் என்றான். நரசிம்மர் அவனிடம், பிரகலாதா, உன் தந்தை மட்டுமல்ல, உன்னை போல் நல்ல பிள்ளைகளை பெற்ற தந்தையார் தவறே செய்தாலும் அவர்கள் என் இடத்திற்கு வந்து விடுவார்கள். அவர்களின் இருபத்தி ஒரு தலைமுறையினரும் புனிதம் அடைவார் என்றார். தந்தை கொடுமை செய்தார் என்பதற்காக அவரை பழிவாங்கும் உணர்வு பிரகலாதனிடம் இல்லை. சரஸ்வதி பூஜை வேளையில் படித்தவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பண்புதான் இது.